சென்னை அம்பத்தூர் சன்ஸ்டார் திருமண தகவல் மையத்தில் மறுமணம் சுயம்வரம் நிகழ்ச்சி நடைபெற்றது. சென்னை அம்பத்தூர் கனரா வங்கி பேருந்து நிறுத்தம் அருகே உள்ள சன்ஸ்டார் திருமண தகவல் மையம் சார்பில் மறுமணம் சுயம்வரம் நிகழ்ச்சி நடைபெற்றது. சன்ஸ்டார் திருமண தகவல் மையத்தின் நிறுவனர் சமூக ஆர்வலர் சன்ஸ்டார் ரவி தலைமையில் நடைபெற்ற மறுமணம் சுயம்வரம் நிகழ்ச்சியில் அனைத்து சமூகத்தைச் சேர்ந்த ஆண் பெண் மறுமணம் வரன்களை சன்ஸ்டார் ரவி அவர்கள் அறிமுகம் செய்து வைத்தார். சுயம்வரம் நிகழ்ச்சியில் கலந்து கொண்ட நூற்றுக்கும் மேற்பட்டோர் தங்களது பிள்ளைகளுக்கு மறுமணம் வரன்கள் குறித்து கேட்டறிந்து தங்களுக்கு பொருத்தமான வரன்களை தேர்வு செய்து ஆண் பெண் இரு வீட்டாரும் நேரடியாக ஒருவரை ஒருவர் கலந்தாலோசித்து திருமணம் குறித்து முடிவு செய்தனர். இதில் கலந்து கொண்டு பயன்பெற்ற பெற்றோர்கள் கூறுகையில், மாதந்தோறும் மூன்றாவது வார சனிக்கிழமையன்று காலை மறுமணம் சுயம்வரம் நிகழ்ச்சி சன்ஸ்டார் ரவி ஐயா ஏற்பாடு செய்து வெற்றிகரமாக நடத்தி வருகிறார். இதில் கலந்து கொள்ளும் ஆண் பெண் வீட்டாரும் நேரடியாக தரகர்கள் இல்லாமல் பேசிக் கொள்வதற்கு வாய்ப்பு கிடைக்கிறது. இலவசமாக ஒவ்வொரு வாரமும் அனைத்து சமுதாயத்திற்கும் தனித்தனியே சுயம்வரம் நிகழ்ச்சி, மாற்றுத்திறனாளிகளுக்கு என்று மாதத்தின் இரண்டாவது வாரம் சனிக்கிழமை அறுசுவை உணவுடன் சுயம்வரம் நிகழ்ச்சி, மறுமணம் சுயம்வரம் என எந்த திருமண தகவல் மையமும் செய்யாததை சன்ஸ்டார் ரவி ஐயா செய்து வருகிறார். சன்ஸ்டார் ரவி ஐயா அவர்கள் தொடர்ந்து ஒவ்வொரு மாதம் சுயம்வரம் நிகழ்ச்சி நடத்தி வருவது பாராட்ட வேண்டிய விஷயம். சுயம்வரம் நிகழ்ச்சியில் கலந்து கொண்ட அனைவரின் வரன்களையும் பொறுமையாக அறிமுகப்படுத்தி வைக்கிறார். பல ஆண்டுகளாக தேடியும் கிடைக்காத மறுமணம் வரன்கள் இந்த சுயம்வரம் நிகழ்ச்சியில் கலந்து கொண்டதால் கிடைத்தது. அதற்கு சன்ஸ்டார் திருமண தகவல் மையத்துக்கு மனமார்ந்த நன்றி என தெரிவித்தனர்.
கலைச்செல்வி தொண்ணூத்தி மூணுல பிறந்த பாப்பா, எட்டாவதான் படிச்சிருக்கு. மறுமணம் பாப்பா. நான் யாரா பொறுத்த வேண்டாம், அவங்க அண்ணன் வந்து எண்பத்தி ஒன்பது மகாலட்சுமி எண்பத்தி ஒன்பது வன்னியர் சேர்ந்தவங்க. மறுமணம் பத்தாதான் படிச்சிருக்கு. யாருன்னா பொருத்தமா இருந்தா வாங்க. பிரசாந்த், தந்தை பெயர் மனோகர், பிறந்த தேதி பதினஞ்சு மூணு தொண்ணூத்தி மூணுல பிறந்திருக்காரு. படிப்பு டிப்ளமா படிச்சிருக்காரு. ராசி தனுசு, நட்சத்திரம் மூலம், கோத்திரம் நம்முடைய மகாராஜா கோத்திரம், ஜாதி தெலுங்கு செட்டியார். சரி, வேலை டிமார்ட்ல சேல்ஸ் மேனா இருக்கிறார். மாத வருமானம் முப்பதாயிரம் ரூபாய். சொந்த வீடு செங்கல்பட்டுல இருக்காரு. மறுமணம். அதாவது வன்னியரை சேர்ந்தவங்க எண்பத்தி ஒன்பதுல பிறந்த பாப்பா, பத்தாவது படிச்சிருக்காங்க. கல்யாண பொண்ணு இவங்க தான். எண்பத்தி அஞ்சுல பிறந்தவங்க சிவசங்கர், முதலியார் சேர்ந்தவங்க கிரிஜா, மூணு ரெண்டு தொண்ணூத்தி எட்டுல பிறந்த பாப்பா, எஸ்எல்சி படிச்சிருக்காங்க. மேஷம் பரணி பத்து தொண்ணூத்தி ஒன்பதுல பிறந்த பாப்பா, எம்பிஏ படிச்சிருக்காங்க. ஆச்சாரியனை சேர்ந்தவங்க சங்கீதா, எம்பிஏ படிச்சவங்க. மீனம் உத்திரட்டாதி தொண்ணூத்தி ஒன்பதுல பிறந்தவங்க யாரா பொருத்தமா இருந்தா பதிவு நம்பர் சொல்றேன், ஏதிங்க. எண்பத்தி ஏழுல பிறந்த பொண்ணு பிஎஸ்சி படிச்சிருக்கிறாங்க. ரிஷபம் ரோகிணி, ரிஷபம் ரோகிணி, தேவேந்திர குலம். வனிதா ஸ்ரீ எண்பத்தி ஏழு. யாருன்னா பொருத்தமா இருந்தா வாங்கன்னு பேசலாம். இப்ப பொண்ணு பேர் விஜயா, வன்னியர், எண்பதுல பிறந்த பாப்பா, எண்பதுல பிறந்த பொண்ணு. யாருன்னா பொருத்தம் இருந்தா சொல்லுங்க. எட்டாதான் படிச்சிருக்கு, வன்னியர். பூமொழி தொண்ணூறுல பிறந்த பொண்ணு, பிஇ படிச்சிருக்காங்க. மாத வருமானம் முப்பதாயிரம் ரூபாய். துலாம் சுவாதி சீனிவாசன் எண்பத்தி நாலு, சீர்கர்ணிகர், மறுமணம், கும்பம் சதயம். எந்த எதிர்பார்ப்பு இல்லை. வில்லிவாக்கம் தான் சொந்த வீடு. இவங்க நாயுடு சேர்ந்தவங்க. இவங்களுக்கு வந்து முதல் மனம் பையனுக்கு, ஆனா மறுமணம் தானே பரவாயில்ல சொல்லிக்கிறாங்க. மாப்பிள்ளைய பெயர் எல் சேகர், முப்பது ஏழு எண்பத்தி ஒண்ணுல பிறந்திருக்காரு. மாத வருமானம் முப்பதாயிரம் ரூபாய். வெல்டிங் ஒர்க் பண்றாரு. தயாநிதி தொண்ணூத்தி ஒண்ணுல பிறந்திருக்கிறாரு. ஆதி திராவிடன் சேர்ந்தவர். அவரு ஐடி ஒர்க் பண்ணாரு. எம்பிஏ படிச்சு மாத வருமானம் ஒரு லட்சம் ரூபா. ஆவடி தானே வீடு, ஆவடியில வீடு அவருக்கு. ஆதியில சேர்ந்தவர், எந்த எதிர்பார்ப்பும் கிடையாது. சி வினோத்குமார் பிகாம் படிச்சிருக்கிறாரு. இதுல ஒர்க் பண்றாருமா? பிடிசில கண்டக்டர். மாத வருமானம் முப்பதாயிரம் ரூபாய்.
எனக்கு முதல் மடம் தான், ஆனா மறுமணம்னா பரவாயில்ல.
ஆ இவருக்கு முதல் மனம், ஆனா மறுமணம் தான் பரவாயில்ல. இந்த ரிஷப ராசி மிருகசீர நட்சத்திரம் பேரி செட்டியார். இவங்க வந்து முதல் மனம் மறுமணம் தான் பரவாயில்ல. இது மறுமணம் ப்ரோக்ராம் தான். அறிமுகப்படுத்துற பெண் வர அறிமுகப்படுத்துறப்போ வயசு வயசை பாருங்க, படிப்பை பாருங்க, பார்த்துட்டு பெண் வீட்டுல பேச ஒரு சிறப்பா இருக்கும். ஏன்னா ஈஸியா உங்களுக்கு அழைச்செல்லாம் பண்ற மாதிரி இருப்பாங்க. சொல்லுங்க, எங்க இருந்து வந்துக்கிறீங்க? சென்னை. சென்னையில எங்கம்மா? செம்மஞ்சேரியில இருக்கிறீங்க. பையன் பேர் என்ன? ராம்குமார். ராம்குமார் பிடெக் படிச்சிருக்காரு, ஐடில ஒர்க் பண்றாரு, சாப்ட்வேர் இன்ஜினியர் ஒர்க் பண்றாரு. மாதம் வருஷத்துக்கு முப்பத்தி நாலு வருமானம். மிதுனம் திருவாதிரை இருபத்தி ரெண்டு பதினொன்னு தொண்ணூத்தி நாலுல பிறந்திருக்காரு. மிதுனம் திருவாதிரை, இந்து நாடார். வியாபாரத்துல பண்றாங்க. இந்து நாடார். நாடார்ல தான் பாக்குறீங்களா? வேற எங்கேயாவது பாக்குறீங்களா? வேற இதெல்லாம் பரவாயில்ல. வருஷத்துக்கு முப்பத்தி லட்சம் ரூபா. மறுமணம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறுல பிறந்திருக்கிறாரு. பிரேம்குமார் எம்எஸ்சி ஐடி முடிச்சிருக்கிறாரு. இம்போசிஸ்ல ஒர்க் பண்றாரு. மாத வருமானம் ஒன்னே லட்ச ரூபாய் மாத வருமானம். குமரேசன் இருபத்தி அஞ்சு அஞ்சு எண்பத்தி ஒன்பதுல பிறந்திருக்காரு. தனசு பூராடம், சொந்த ஊர் திருவண்ணாமலை, படிப்பு பிளஸ் டூ படிச்சிருக்காரு. மாத வருமானம் நாற்பதாயிரம் ரூபாய். ரெட்டியாரை சேர்ந்தவங்க. தொண்ணூத்தி மூணு பிகாம் எம்பிஏ படிச்சிருக்காரு. மாரி செல்வம் எங்க வேலை செய்ய அவர்? டிசி செல்வம் மாத ஒரு அறுபதாயிரம் ரூபாய். மாத வருமானம் அறுபதாயிரம் ரூபாய். முதலியார் கலப்பு திருமணம். பையன் பேர் தீபக்குமார். என்ன படிச்சிருக்காரு? M B B S doctor. M B B S doctor படிச்சிருக்கிறாரு. திருவள்ளூர்ல ப்ரொஃபஸரா ஒர்க் பண்றாரு. மாத வருமானம் எழுபத்தி ஆயிரம் ரூபாய். பிறந்த வருடம் மீனம் ரேவதி. பேர் ஹரி. என்ன வயசு வருது? முப்பத்தி நாலு. தொண்ணூறுல பிறந்திருக்காரு. தொண்ணூத்தி ஒண்ணுல பிறந்திருக்கிறாரு. முதலியார் சேர்ந்தவங்க.
பேரு ஹரி, முப்பத்தி நாலு வயசு, டிவோர்ஸ்டு, முதலியார், ராசி ரிஷப ராசி, கிருத்திகை நட்சத்திரம்.
ஆமா, என் பையன் தான்.
எங்க இருந்து வந்திருக்கிறீங்கம்மா?
வண்டலூர்.
வண்டலூர்ல இருந்து வந்திருக்கிறாங்க. என்ன சேர்ந்தவங்கம்மா? தேவாங்கு செட்டியார். பிறந்தவர் சொல்லுங்கம்மா. தொண்ணூத்தி ஒண்ணு. தேவாங்கு செட்டியார். என்ன படிச்சிருக்காருமா? அஞ்சாதான் படிச்சிருக்காரு. தேவாங்கு செட்டியார். மாத வருமானம் பாத்தீங்கன்னா மறுமணம், ஜாதி தடையில்லை. அப்பா அம்மா ரெண்டு பேரும் மாப்பிள்ளையா வந்திருக்கிறாரு.
வண்டலூர்ல இருந்து வந்திருக்கோம். அவருக்கு ம- மறுமணத்துக்கு அவருக்கு கொடுத்துருக்கோம். ஓகே சொல்லியிருக்காங்க. வந்ததுக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு.
வெள்ளாரனை சேர்ந்தவங்க. வெள்ளாளர். மறுமணம் திலீப் குமார். தொண்ணூத்தி மூணு. விருச்சகம் விசாகம். படிப்பு பிளஸ் டூ தான் முடிச்சிருக்கிறாரு. சைனீஸ் மாஸ்டரா ஒரு ஹோட்டல்ல ஒர்க் பண்றாரு. மாத வருமானம் மாத வருமானம் முப்பத்தஞ்சாயிரம் ரூபாய்.
இங்க எங்களுக்கு ஒரு ப்ரொஃபைல் செட் ஆகிற மாதிரி இருந்தது. அவங்க கிட்ட கொடுத்துருக்கோம், பார்த்துட்டு பதில் சொல்றேன் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. ட்ரஸ்டபுளாக இருக்கு யாராவது.
நான் திருத்தணி பக்கத்தில் அம்மையார் ஒப்பந்த ஊர்லேருந்து வந்திருக்கேன். எனக்கு ரெண்டாவது திருமணம். பேர் வந்து கே உலகநாதன். மேஷராசி, பரணி நட்சத்திரம்.
திலீப் குமார். தந்தை பேர் ஜெயராமன், அம்மா பேர் முருகேஸ்வரி. பூர்வீகம் வத்தலகுண்டு. இப்ப சென்னையில இருக்கிறாங்க. எண்பத்தி ஏழுமா மாப்பிள்ளை? எண்பத்தி ஏழு தானே? தொண்ணூத்தி ஏழுல பிறந்தக்கார அவரு. என்ன ஜாதிமா? முக்காலிக்க கவுண்டர். என் மேஷ ராசி, நட்சத்திரம் பரணி, லக்னம் மகரம். தொண்ணூத்தி ஏழு. முக்காலிக்க கவுண்டர்.
நான் அம்பத்தூர் ஓட்டிலேருந்து வரேன். சன் ஸ்டார் வந்து ரொம்ப நல்லா பண்றாங்கன்னு எல்லாமே யூடியூப்பு, ஆன்லைன், கூகுள்ல எல்லாமே நல்லா பண்றாங்கன்னு ஒரு தகவல் கேட்டு தான் நாங்கள் வந்திருக்கேன். அதனால வந்து என் பையனுக்கு வந்து ஃபர்ஸ்ட் நாளும் ஓகே, செகண்ட் நாளும் ஓகே. ஒரு த்ரீ மந்த்ஸ் தான் ரிலேஷனில் பண்ணிட்டு ஒரு பிரச்சனை ஆயிடுச்சு. அதனால நான் மறுமண தகவலுக்கு இன்னைக்கு பண்ணுறேன்னு சொன்னாங்க. அதனால இவர் ரொம்பவே நல்லா பண்ணுறாரு சார். அதனால எல்லாருமே நல்லா சப்போர்ட் பண்ணுறாங்க. அதனால என் பையனுக்கு வந்து ஒரு நல்ல லைஃப் வந்து கொடுக்குற மாதிரி நான் சாரை வந்து பார்க்க வந்திருக்கேன். அவர் நல்லா சப்போர்ட் பண்ணுறாருன்னு எல்லா மீடியாலையும் நல்லா நான் பார்த்துருக்கேன். அதனால தயவு செய்து எல்லாருமே அவர் சப்போர்ட் பண்ணி, நம்மளும் அவர் சப்போர்ட் பண்ணி, நம்மள ஒரு நம்பிக்கையோட சாருக்கு நான் வந்திருக்கேன். அதனால.
தொண்ணூத்தி ஏழு முதலியார் சேர்ந்தவங்க யுவஸ்ரீ பிஎஸ்சி படிச்சிருக்காங்க, எம்எஸ்சி முடிச்சிருக்காங்க. விச்சகம் கேட்டை தொண்ணூத்தி ஏழு விச்சகம் கேட்டை டிப்ளமோ படிச்சிருக்கிறாரு சிவசங்கர். மாத வருமானம் நாற்பதாயிரம் ரூபாய். மாத வருமானம் நாற்பதாயிரம் ரூபாய். எலக்ட்ரிக்கல்ல கம்பெனில ஒர்க் பண்றாரு. கடம்பத்தூர்ல சொந்த வீடு இல்லையா. இவருக்கு முதல் மணம், மறுமணம் வந்தாலும் பரவாயில்லன்னு சொல்லியிருக்கிறாரு. முதலியார் சேர்ந்தவர் எண்பத்தி ரெண்டு, பத்தாவது படிச்சுக்கிற ராசி தனசு பூராடம். மாத வருமானம்
மாதம் முப்பதாயிரம் சம்பாதிக்கிறேன். எங்களுக்கு
கரெக்டா எழுதி கடைசி வரைக்கும் முடிவா இருக்கீங்களா? எழுபத்தி ஆறுல பொண்ணு இருந்தா பரவாயில்லையா? எழுபத்தி ஆறுல ஒரு பொண்ணு இருந்தா பரவாயில்லையா? எழுபத்தி ஆறுல பொண்ணு பேர் விஜயலட்சுமி ஏடி.
வாங்க. நாங்க இங்க வந்து ரொம்ப கஷ்டத்தோட வந்தோம் சார். இப்ப நாங்க போக சொல்ல ரொம்ப சந்தோஷமா போறோம் சார். எங்களுக்கு ரொம்ப நன்றி சார்.
எண்பத்தி ரெண்டுல பிறந்திருக்கிறாரு. ராசி கடகம், நட்சத்திரம் புனர்பூச நாலாம் பாதம், உயரம் ஆறடி, படிப்பு எம்காம் பண்ணிருக்காரு. ஜாதி முதலியார், தொழில் செய்றாரு. மாத வருமானம் ஐம்பதாயிரம் ரூபாய்.
என்ன எண்பத்தி எட்டில் பிறந்திருக்கோம். டிராவல்ஸ் வச்சுருக்கோம். மா மந்த்லி இன்கம் வந்து எண்பதாயிரம் ரூபாய் வாங்குகிறோம். நாங்கள் இந்து நாடார் தாங்க.
இருபத்தஞ்சு நாலு எண்பத்தி ஒன்பது கேட்டை நட்சத்திரம், ராசி லக்னம் மீனம், கல்வி பத்தாதான் படிச்சிருக்காரு. டிவிஎஸ் கம்பெனி ஒர்க் பண்ண மாத வருமானம் இருபதாயிரம் ரூபாய். எண்பத்தி எட்டு ஆதியோட முதல் மணமா மறுமணம் மறுமணம் ரெண்டு குழந்தைங்க இருக்குது, ரெண்டு பையன். குழந்தை பரவாயில்லையா? சரி. விமலவேல் தொண்ணூறுல பிறந்திருக்காரு. விமலவேல் பிடெக் படிச்சிருக்கிறாரு. மாத வருமானம் ஒரு லட்சம் ரூபாய். உங்க பாண்டிச்சேரிங்க முதலியார் சேர்ந்தவங்க, ஜாதி தடை இல்லை. வாணிய செட்டியார் எழுபத்தி ரெண்டு கார்த்திகேயன். அப்படியா இல்ல சொல்லிட்டேன். சொல்லுங்க. சரவணன் விருது பார்த்துருக்காங்க. என்ன ஜாதி? ஆச்சாரிய சேர்ந்தவங்க, பிளஸ் டூ படிச்சிருக்கிறாரு. மேஷம் கார்த்திகை, சொந்தமா தொழில் செய்யறாரு. மறைமலையாக செங்கல்பட்டு இருக்காரு. எழுபத்தி ஏழு எம்பிஏ படிச்சிருக்கிறாரு. மகரம் திருவோணம், திருவாதிரை மிதுனம், எண்பத்தி மூணு டிவிஷன் மேனேஜர் இருக்காரு. மாத வருமானம் ஒரு லட்சம் ரூபா. அம்பத்தூர்ல அவங்க அப்பா வந்திருக்காங்க. எந்த எதிர்பார்ப்பும் இல்ல. சட்டப்படி விவாகரத்தானவர், எந்த எதிர்பார்ப்பும் இல்ல. எண்பதுல பிறந்திருக்காரு. Sathishkumar M A computer diploma computer வேலை செய்யற. மாத வருமானம் முப்பதாயிரம் ரூபாய். மேஷம் பரணி பிள்ளை மாத வருமானம் எவ்வளவுமா?
மாத வருமானம் இருபதாயிரம் ரூபாய். இனம் மறுமணம் தரம் பாருங்க. யாதவர் எண்பத்தி நாலு, ஆவடி வீராபுரம் பக்கத்துல பாண்டேஸ்வரர் சொந்த வீடு, எந்த எதிர்பார்ப்பும் இல்லை. தனியார் கம்பெனில ஒர்க் பண்றாரு. இவருக்கு முதல் மணம், மறுமணம் வந்தாலும் பரவாயில்லன்னு சொல்லியிருக்காரு. ஏன்னா இன்னைக்கு இருக்கிற சூழ்நிலை பொண்ணு கிடைக்கிறதாக முதல் மணம்காரன் கூட மறுமணம் பரவாயில்ல சொல்லுவாங்க. நல்லபடியா முடிஞ்சு தம்பி.